முன்னொரு காலத்தில் உலக புகழ்வாய்ந்த ஞானம் பெற்ற குரு ஒருவர் இருந்தார். அவரிடம் ஒரு நாள் அவரின் சீடர்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். எங்களுக்கெல்லாம் நீங்கள் குருவாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு யார் குரு என்று கேட்டனர். அந்த குரு சிரித்து விட்டார். எனக்கு ஆன்மீகத்தில் எண்ணற்ற குருமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் 3 பேரை கட்டாயம் சொல்ல வேண்டும். என் முதல் குரு ஒரு நாய். ஒரு முறை நான் ஆன்மீகத்தை தேடி எல்லாவற்றையும் துறந்து அலைந்து கொண்டிருந்த சமயம். அது ஒரு காடு. அப்போது எனக்கு மிகவும் தாகம் ஏற்பட்டது. அருகிலே ஒரு சிறிய நீரோடை இருந்தது. சரி, நீர் குடிக்கலாம் என அதன் அருகே சென்றேன். அப்பொழுது அங்கே ஒரு நாய் நீரோடைக்கு போவதும் திரும்புவதுமாக இருந்தது. உற்று கவனித்தேன். அது மிகவும் களைப்பாக இருந்தது. அதற்கு நிறைய தாகம் போலும். ஆனால் நீரோடைக்கு போனதும் அங்கே நீரில் தெரியும் தன் உருவத்தை பார்த்து பயந்து போய் திரும்பி வந்து விட்டது. தாகம் துரத்தியது, திரும்பவும் நீரோடைக்கு செல்கிறது. இப்படி போவதும் வருவதும் போவதும் வருவதுமாக இருந்தது. நாய் களைத்து போய்விட்டது. இருந்தும் தாகம் மேலிடவே அந்த நாய் சரேலென தண்ணீருக்குள் பாய்ந்தது. பயம் தெளிந்தது, தாகத்தை தீர்த்து கொண்டது. அப்போதுதான் உணர்ந்து கொண்டேன், நாம் தாகத்தை தணிக்க விடாமல் செய்வது பயம் மட்டுமே. ஆனால் தாகம் மேலிடும் போது நமக்குள் உருவாகும் தைரியமானது பயத்தை உடைத்து விடுகிறது என அறிந்து கொண்டேன். அதனால் அந்த நாய்தான் என் முதல் குரு. சீடர்கள் வியந்தனர். இரண்டாவது குரு யார் என அந்த ஞானியை கேட்டனர். அவர் சொன்னார், எனது இரண்டாவது குரு ஒரு திருடன். என்ன, திருடன் குருவாக முடியுமா என்றனர். அவர் புன்னகையுடன் பதில் சொல்ல தொடங்கினார். அந்த காட்டில் பசி மிகுதியால் நான் மிகவும் களைப்புற்று சோர்ந்து கிடந்தேன். அப்பொழுது ஒருவர் வந்து என்னை கைத்தாங்கலாக தூக்கி அருகில் இருந்து தன் குடிசைக்கு அழைத்து சென்றார். சாமி, நீங்க யார் என்று என்னை கேட்டார். அதைத்தான் தேடி அலைந்து கொண்டு இருக்கிறேன் என பதில் சொன்னேன். அவருக்கு அது புரியவில்லை. சற்று தயக்கமாக நீங்கள் யார் என்று கேட்டேன். நான் ஒரு திருடன் என பதில் சொன்னார். உங்களுக்கு தயக்கம் இல்லை என்றால் உங்களுக்கு விருப்பம் இருக்கும் வரை இங்கேயே தங்கலாம் என்று கூறினார். நானும் வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டேன். அன்று இரவு அவர் தன் தொழிலுக்கு கிளம்பினார். மறுநாள் காலையில் வந்தார். என்னப்பா, தொழில் எப்படி, ஏதாச்சும் கிடைச்சதா என்றேன். இன்னைக்கு கிடைக்கல சாமி, நாளைக்கு கண்டிப்பா கிடைக்கும் என்றார். மறுநாளும் தொழிலுக்கு சென்றார். திரும்பி வந்ததும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டேன். இன்னைக்கும் இல்லை சாமி, நாளைக்கு கண்டிப்பா கிடைக்கும் என்று அதே பதிலை சொன்னார். இப்படியே தொடர்ந்து ஒரு மாதம் எனது அதே கேள்வியும் அவரது அதே பதிலும் தொடர்ந்தது. அன்றுதான் ஒன்றை தெரிந்து கொண்டேன். சாதாரண பொருளை தேடக்கூடிய திருடனுக்கே இவ்வளவு பொறுமையும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறது என்றால், மிகப்பெரிய செல்வமாகிய ஞானத்தை தேடக்கூடிய எனக்கு எவ்வளவு நம்பிக்கையும் பொறுமையும் தேவை என்பதை தெரிந்து கொண்டேன். அதனால் அந்த திருடன் தான் எனது இரண்டாவது குரு.
சீடர்களுக்கு ஆர்வம் அதிகமாகிவிட்டது. அப்போ அந்த மூன்றாவது குரு யார் என்று கேட்டனர். அந்த ஞானி சொன்னார், நான் தேவையானவற்றை கற்றுக்கொண்ட பிறகு ஒரு ஊரில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அப்பொழுது அந்த வீட்டில் இருந்த 5 வயது குழந்தை ஒன்று வீட்டில் இருந்த விளக்கையே பார்த்து கொண்டிருந்தது. அந்த குழந்தையிடம் என் புத்திசாலித்தனத்தை காண்பிப்பதற்காக, பாப்பா, இந்த விளக்கில் வெளிச்சம் இருக்கிறதே, அது எங்கிருந்து வந்தது என தெரியுமா என கேட்டேன். அந்த குழந்தை சட்டென விளக்கை ஊதி அணைத்துவிட்டு, தாத்தா, இப்போ இந்த வெளிச்சம் எங்கே போச்சோ அங்கிருந்து தான் அந்த வெளிச்சம் வந்தது என பதில் சொன்னது. ஆஹா, ஞானம் எனக்கு மட்டும் சொந்தம் என கர்வம் கொண்டிருந்தேன். அதை தகர்த்த அந்த குழந்தைதான் என் மூன்றாவது குரு என்றார். எனவே குரு என்பவர் ஒரு நபர் அல்ல. குரு என்பது ஒரு தன்மை, இருளை அகற்றும் மின்னல் கீற்று, ஐஞானம் போக்கும் அறிவு. குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்று வரையறைகள் எல்லாம் செய்ய முடியாது. அப்படி வரையறுப்பது சரியான ஆன்மீக நெறிமுறையும் அல்ல. மகாபாரதத்தில் கிருஷ்ணன் கீதா உபதேசத்தை ஒழுக்கத்தில் சிறந்த பீஷ்மனுக்கு கூறவில்லை, வித்தையில் சிறந்த துரோணருக்கும் கூறவில்லை, பக்தியில் சிறந்த விதுனருக்கும் கூறவில்லை. தன்னையே சரணாகதி அடைந்த அர்ஜுனனுக்குத்தான் கூறினார். இருப்பதிலே நண்பனிடம் சரணாகதி அடைவதுதான் இயலாத காரியம். ஏனென்றால் நண்பனின் அத்தனை சேட்டைகளும் தான் நமக்கு தெரியுமே. அதனால் நண்பனிடம் மட்டும் சரணாகதி அடைவது என்பது இயலாத காரியம். ஆனால் கிருஷ்ணனின் அனைத்து சேட்டைகளையும் அறிந்த பின்பும் அர்ஜுனன் சரணாகதி அடைந்தான். அர்ஜுனன் முழுவதும் ஏற்கும் தன்மையில் இருந்ததால் தான் கிருஷ்ணனுக்கு வேறு வழியே இல்லை. அர்ஜுனனை சீடனாக ஏற்றுக்கொண்டான். கீதை அருளப்பட்டது. இவ்வளவு ஏன், ஞானத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் கூட தன் மகனாக இருந்தாலும் மண்டியிட்டு வாய் மூடி தலை குனிந்து தன்னை சீடன் என்ற நிலைக்கு இறக்கி கொண்ட பின்புதான் முருகனிடம் உபதேசம் பெற முடிந்தது. சம்மட்டி ஓசையை கேட்டு ஞானம் அடைந்தவரை பற்றியும் உடைந்த குடத்தின் ஓசையிலே ஞானம் அடைந்த பெண் புத்தத்துறவியை பற்றி கதைகளையும் படித்துள்ளோம் தானே. ஆகவே ஆன்மீகத்தில் முக்கியமானது குருவின் தகுதி அல்ல, சீடனின் தகுதிதான் மிகவும் முக்கியமானது. எவ்வளவு மழை பெய்தாலும் திறந்த பாத்திரத்தை தான் மழையால் நிரப்ப முடியும். மூடிய பாத்திரத்தை வானமே கிழித்து கொண்டு பெய்தாலும் நிரப்ப முடியாது. அதனால்தான் நதி மூலம் பார்ப்போரின் தாகம் தீர்வதில்லை, ரிஷி மூலம் பார்ப்போர் ஞானம் அடைவதில்லை என்று பெரியோர் உரைத்துள்ளனர். தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டவன் தன் பாதையிலே தன் குருவை காணலாம்.